ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி வந்துக்கிட்டு வீட்டுக்கு நல்லபடியாக கூப்பிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே தான் எல்லாமே இருக்குது, பிரச்சனையிலும் சரி எல்லாத்துக்குமே சரி, இனிமேல் தான் இருக்க ஆரம்பிக்க போகுது. இப்போ வந்துக்கிட்டு மல்லி வந்து ரொம்ப வலியோட அவங்க பெரியம்மா மேலே படுத்துட்ருக்காங்க. அவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு நம்ம விஜய் வந்துக்கிட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசே பதறி போயிடுது. ஏன்னா இப்படிப்பட்ட நிலைமையிலையும் மல்லியை போய் நம்ம பார்க்கலாம் மனுஷனே இல்லை. எத்தனை விஷயத்தில் நமக்கு உறுதுணையாக இருந்திருக்கா. வெண்பாவை காப்பாற்றுனது, வெண்பாவை கோர்ட்லேருந்து கூட்டு வந்ததுல எத்தனை விஷயத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா. ஆனால் இப்போ கூட நம்ம போய் பார்க்கலன்னா நம்ம வந்து ஒரு பாவக்கணக்கு செஞ்சோன்னா ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா விஜயோட வாசல்லையே பார்த்துட்டு இருந்த இந்த இவங்க இருக்காங்களே ராஜேஸ்வரி, அவங்க வந்துட்டு எங்கே போகிற விஜய் அப்படின்னு சொல்லுதோ, சும்மா தான் மல்லியை பார்த்துட்டு வரலாம். அவளை பார்க்கறதுக்கு என்ன இருக்குது, அவள் பண்ண தப்புக்கு அவள் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தா, ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கா, அதனால அவளை போய் பார்க்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்லை, அதனால நீ ரூமுக்கு போ அப்படின்னு. இல்லைக்கா, மல்லி வந்து எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கா, எத்தனை விஷயத்தில் உதவி பண்ணியிருக்கா, இப்போ நான் போய் அவனை பார்க்கலன்னா சத்தியமாக நான் மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் மல்லி வந்து ஐயோ அம்மான்னு துடிக்கிறாங்க. ஏன்னா வழியில் அவங்க பெரியம்மா வந்துட்டு இப்போ தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா சாப்பாடே காணோம். அதனால சமைச்சு எடுத்துகிட்டு வரோம், அது வரைக்கும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு போக அவர் இருந்துக்கிட்டு ரொம்பவே பத்திரமாவும் ரொம்பவே ஆரோக்கியமாகவும் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மல்லிக்கு பசிக்குது போல், அதனால் ரொம்பவே ஃபீல் பண்ண இவர் இருந்துக்கிட்டு அவரால் முடிஞ்சது ஏதோ ஒரு ஜூஸோ ஏதோ ஒன்று எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மல்லியை தான் மேலே சாய வச்சுக்கிட்டு ரொம்ப வலிக்குதா கஷ்டப்படாத இன்னும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் விட்டு கேட்டுட்டு இருந்தேன் இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும், ஐயோ ராஜிமா ஒரு விஷயம் தெரியுமா, இவர் இப்படியெல்லாம் கொஞ்சிட்டு இருக்காரு, நான் இப்படியெல்லாம் பண்ணுவார்னு நினச்சி கூட பார்க்கல, எதுக்காக அவரை போகட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம். நான் எங்கே போக சொன்னேன், அவனை போகவே போனாத போகாத அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் அவன் தான் ஏறிக்கிட்டு இப்படி இங்கேயும் ஓடிங்கான், அவளை பார்க்கலன்னா நான் வந்து பாவக்கணக்கு பண்ணோம்னா ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனை போட்டு போகிறான். இவனை இப்படி விட்டு ஆகாது, ஏதாச்சும் ஒன்று பண்ணி இவனுக்கு ஒரு இது அடிக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க இவன் எப்போ பார்த்தாலும் அவ பின்னாடி சுற்றிட்டு இருப்பான். ரொம்ப நாளாக அவளை வந்து வெறுத்துட்டு இருந்தான். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தா எப்போ பார்த்தாலும் மல்லி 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 பின்னாடி சுற்றிங்கிறான். அவள் ஏதோ ஒரு வசியம் வச்சிருக்கா, அதனால தான் எப்போ பார்த்தாலும் அவ பின்னாடி சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் மல்லிக்கு தலைக்கு வந்து பேண்டேஜ் எல்லாம் போட்டு வர்றாரு, தலை வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையோட பார்த்துட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்தா அவங்க பெரியம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு நல்லபடியாக பார்த்துக்கிற மாப்பிள்ளை வந்து ஏன் தான் மல்லியை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரோ தெரியல. மல்லி வந்து அப்படி என்னதான் தப்பு பண்ணாலும் தெரியல, அவள் வந்துக்கிட்டு அவ உண்டு அவள் வேலை உண்டுன்னு தான் இருக்கா. ஆனால் அவளை வாழவே விட மாட்டேங்கிறாங்க. இப்படிலாம் பண்ணுறது ரொம்ப தப்புன்னு சொல்லி புரிய வச்சாலும் அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. என்னைக்கு இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாலோ அன்னைக்கு தான் என் பொண்ணு வந்து சந்தோஷமா வாழ முடியும். அதை மாப்பிள்ளை கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவர் கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டார். ஏன்னா இது எங்கள் எல்லாரோட வீடும், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மானே ஏதாச்சும் ஒரு கரலையை போட்டு இருப்பார். சரி, அது அவங்க வீட்டுக்கு போய் பிரச்சனை எப்படின்னா இருந்துட்டு போகுது, ஆனால் நம்ம பொண்ணு வாழ்க்கையில் அவ வந்து குறுக்க வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு தான் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. அதை அந்த ராஜேஸ்வரிக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு மேலே என் பொண்ணோட வாழ்க்கையில் ஏதாச்சும் விளையாடணும்னு நினச்சி நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இது உன் வீடாக இருக்கலாம், உன் தம்பியோட வீடாக இருக்கலாம், நீ என்ன வேணால் பண்ணலாம். அதுக்காக என் பொண்ணை ஏதாச்சும் சித்திரவதை பண்ணுறது, அவளை ஏதாச்சும் ராவடி கொடுக்குறது, ஏதாச்சும் அவள் வாழ்க்கையில் வந்து விளையாடணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உனக்கே தெரியாது.
எனக்கும் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் தெரியும், நாங்களும் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்சர் தான். ஆனால் நாங்கள் வந்து சும்மா இருக்கோன்றதுக்காக நீ ஓவராக பண்ணிட்டு இருந்த அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும்னு எங்களுக்கே தெரியாது, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுறாரு. என்னடா இது, இந்த கிழவிக்கு இவ்வளோ தைரியமாக, இந்த கிழவி இவ்வளோ பேசும் நான் நினச்சி கூட பார்க்கல, என்ன இவ்வளோ வாய் பேசுது. ஆனாலும் இந்த கிழவிக்கு வாய் ரொம்ப அதிகம் தான். இந்த மல்லிக்கு தான் ஃபஸ்ட்டு வாய் அதிகம்னு நினச்சிருந்தேன். ஆனால் அவளுக்கே அந்த வாய் எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தா இப்போ தானே தெரியுது, சின்ன வயசுலேருந்து இங்கேருந்து தான் ஊறி ஊறி வந்திருக்கு. இவன் அண்ணன் என்னமோ பெரிய பயந்தாங்கோலி மாதிரி பேசுகிறான், வீராப்பா இருக்கிற மாதிரி பேசுகிறான், அவனுக்கு போய் இப்படி ஒரு தங்கச்சி அப்படின்னு நினச்சா இப்போ தான் தெரியுது இந்த கிழட்டு பூதம் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரஞ்சித் வந்துக்கிட்டு, ராஜிமா இப்போ நடக்கிற எதுவுமே சரியில்லை, நமக்கு எல்லாமே கை மீறி போகிற மாதிரி இருக்குது, நம்ம வந்து இனிமேலும் உஷாராக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம கை மீறி போயிடும், நம்ம நடந்துக்கிற முறையில் தான் எல்லாமே இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம தான் இப்போ வந்து நம்ம விஜய் மாமாவை கொஞ்சமாச்சும் அடக்கி பிடிக்கணும். இல்லைன்னா அவரை விட்டால் ஒரே மட்டும் ஓடி போயிடுவார் அந்த மல்லி பக்கத்தில். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணாலும் நம்ம பக்கம் வரவே மாட்டார். அதுக்கப்புறம் ஐயோ பாவம் போயிட்டாரேன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அதனால் நான் சொல்கிறத கேளுங்க. இப்போவே நீங்கள் எதை பேசுகிறீங்களோ பேச மாட்டீங்களோ அதெல்லாம் பேசி அவரை தயவு செஞ்சு நம்ம பக்கம் இழுத்துருங்க. அதுக்கப்புறம் போயிட்டதுக்கப்புறம் என் தம்பி இந்த பேச்சு கேட்கல அந்த பேச்சு கேட்கலன்னு சொன்னீங்கன்னா அது எல்லாருக்குமே நஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு இருக்கா இந்த ராஜ ராஜேஸ்வரியோட அக்கா பொண்ணு இருக்காளே அந்த லூசு பொண்ணு ரஞ்சிதா, அவ தாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கப்புறம் இனிமேலும் மல்லி விஜய் சேர்ந்து வாழ தான் போகிறாங்களா இல்லை பிரிஞ்சே தான் இருக்க போகிறாங்களா அப்படின்றத தொடர்ந்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.